சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தோட எட்டாவது பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஏழு பாடல்களை பாராயணம் பண்ணியாச்சு. முதல்ல எட்டாவது பாடலோட விளக்கத்தை க- பார்க்கலாம். முருகனை யாரெல்லாம் வணங்குகிறார்கள் தெரியுமா? முருகனை சந்திரன், பிரம்மன், இந்திரன், தேவர்கள், சூரியன், ரிஷிகள், பாவ புண்ணிய கணக்கெழுதும் சித்திரகுப்தம் எல்லாரும் எப்படி வணங்குறாங்க? கரங்களை முடிமேல் வைத்து வணங்குகின்றன. இரு கைகளையும் கூப்பி தலைக்கு மேல் வைத்து முருகனை வணங்குகின்றன. இவங்க மட்டும் இல்லை, சரஸ்வதி, இந்திராணி, சப்த கன்னிகள் ஆகிய அனைவரும் வணங்குகிறார்கள். தந்தைக்கு பிரணவ மந்திரம் உரைத்த செவ்விதழ்களில் புன்னகையோடு அழகே உருவாக விளங்கும் முருகனது மேனியில், அதாவது தந்தைக்கே பிரணவ மந்திரம் சொன்னவர் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த பிரணவ மந்திரம் உரைத்த செவ்விதழ்களில் புன்னகையோடு அப்படி ஒரு அழகா முருகன் விளங்குகிறார். அந்த முருகனுடைய மேனியில் கந்தம், புனுகு, ஜவ்வாது ஆகிய வாசன திரவியங்கள் பரிமளிக்க வள்ளி தெய்வானையுடன் கூடி நின்ற அழகை அவர் ஒரு நிமிஷம் நீங்களே கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன். அப்படியே அவரோட உடம்புல இந்த வாசனை திரவியங்கள்லாம் மனம் வீசுது. அப்போ வந்து வள்ளி தெய்வானையோட அவர் கூடி நிற்கிற அழகை பார்த்து விஷ்ணுவும் பிரம்மனும் புகழ்ந்து பாடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நிற்கிற அழகை பார்த்து, தெய்வ வள்ளி தெய்வானையுடன் கூடி நிற்கிற அந்த அழகை பார்த்து விஷ்ணுவும் பிரம்மனும் புகழ்ந்து பாடுகிறார்கள். சங்கு சக்கரம் ஏந்திய கையன் திருமால், சங்கு சக்கரம் ஏந்திய கையில் ஏந்திய திருமால் மருகன் சரவணனது அன்பர்களுக்கு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை. திருமாலோட மருமகன் முருகனை வணங்குறவர்களுக்கு, அவருடைய அடியவர்களுக்கு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை. முருகனது அடியார்களை எதிர்க்கும் தீமையை முழுவதுமாக அழித்து சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. இந்த காட்சியை மனசை மனசில் நினச்சி கண்களை ஒ ஒரு நிமிஷம் மூடி நினச்சி பாருங்களேன். முருகன் வந்து அப்படியே அழகே உருவாக வள்ளி தெய்வ யானையோடு நிற்கிறாரு. ரிஷிகள், சந்திரன், சூரியன், ப சப்த கன்னிகள், சித்திரகுப்தன், இந்திராணி, சரஸ்வதி அவங்களெல்லாம் நிற்கிறாங்க. பிரம்மன், இந்திரன் புகழ்ந்து பாடுறாங்க. திருமால் கையில் ச சங்கு ஏந்திட்டு நிற்கிறாரு. அந்த காட்சியை அப்படியே நினச்சி பாருங்களேன். அப்படிப்பட்ட அந்த முருகன் நாம் நடுவில் நிற்கிறதா நினச்சிட்டு அப்படியே மனசார முருகனை நினச்சி உங்களோட குறைகளை சொல்லி கேளுங்க. இந்த பதிகத்தை பாடும்போது பாடி முடித்ததுக்கப்புறம் கண்களை மூடி ம இந்த காட்சியை மனதுக்குள்ளே வர வைத்து முருகனை வேண்டி, அப்பா இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்கு நீ தான் எனக்கு துணை இருக்கணும். என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நீ கூட இருக்கணும் முருகா அப்படின்னு வேண்டுங்க.
உங்களுக்கு ஒரு தீமையும் வந்து சேராது. உங்களை ஒரு தீங்கும் முருகன் அண்ட விட மாட்டார். இந்த பதிகத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். அடுத்த வீடியோ வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் சத்துரு சம்ஹார வேல் பதிகம் ப பாராயணம் செய்கிறீங்க அப்படின்னா சத்துரு சம்ஹார வேல் பதிகம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். முருகா போற்றி. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரொடு சித்திரா புத்திரர் மௌலி அகலாமல் இரு பாதஞ் சேவித்து நின்று தொழவும் மங்கைதிரு வாணியும் அயிராணியொடு சத்த மாதர் இருதாள் பணியவும் மகதேவர் செவிகூரப் பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ் வாய்கள் ஆறும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணவல்லி குமரி தெய்வானை யுடனே கோதண்ட பாணியும் நான்முகனுமே புகழ் குலவுத் திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கர மணியும் பங்கயக்கரன் மருக சரவணனே நம. தர்க்கமிட நாடினரைக் குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே.